ஒரு செவ்வகத்தோட அடிநீளம் B, உயரம் h அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதோட பரப்பளவைத்தான் இப்ப நாம கண்டுபிடிக்க போறோம். அதோட அடித்தளம் தான் பரப்பளவா இருக்க போகுது. உயரமானது அடித்தளத்தோட மடங்கா இருக்க போகுது. அடித்தளத்தோட மடங்கு உயரம். இது செவ்வகத்தோட பரப்பளவுக்கான ஒரு மீள்பார்வை. சரி, இப்போ கீழே இருக்கக்கூடிய இந்த இணைக்கரத்தை பார்க்கலாம். இந்த இணைக்கரத்தோட அடிப்பாகத்தோட நீளம் B அப்படின்னு வச்சுக்கலாம். உயரம் வழக்கம் போல h தான். அப்படின்னா உயரத்தை பத்தி பேசும்போது நாம பக்கங்களோட நீளத்தை பத்தி பேசல. இதோ இந்த பக்கத்துல இருந்து மெல்ல நகர்ந்து அங்க இருந்து கீழே வர போறோம். 90 பாகை கோணத்துல செங்குத்தா கீழே போக போறோம். இதோ இதுதான் நம்மோட உயரம். ஒரு இணைக்கரத்தோட அடிபாகத்தையும் உயரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நிலையில அதோட பரப்பளவு என்னவா இருக்கும்? உண்மையிலேயே நாம ஒரு செவ்வகத்தை கையாள போறோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அதை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பார்த்துக்கிட்டா நமக்கு உதவியா இருக்கும். இப்ப நான் பரப்பளவோட ஒரு சின்ன பகுதியை இடது பக்கத்துல இருந்து வலது பக்கத்துக்கு மாற்றும் போது என்ன அற்புதம் நிகழுதுன்னு நீங்க கவனிச்சு பார்க்கணும். இப்போ இத சின்ன சின்ன பகுதியாக்கி அதை வெட்டி இங்க சேர்க்க போறேன். ஆக இது இன்னும் இணைக்கரமாவே தான் இருக்கு. நான் இப்போ பரப்பளவோட ஒரு பகுதியை மட்டும் நகர்த்த போறேன். நாம எவ்வளவு இடம் இணைக்கரத்துல இருக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. இப்போ என்ன நடந்துச்சு? இப்போ நான் இப்படி செஞ்ச போது என்ன நடந்துச்சு? இது என்னோட முந்தைய செவ்வகம் மாதிரியே இருக்குல்ல? ஒரு சிறிய பகுதியை மட்டும் எடப்பக்கத்துல இருந்து வலப்பக்கத்துக்கு நகர்த்தும் போது நான் இந்த செவ்வகத்தை உருவாக்கிட்டேன். அதனால அவை எல்லாமே ஒரே பரப்பளவை கொண்டதா இருக்குது. இந்த இணைக்கரத்தோட பரப்பளவானது நான் இந்த முக்கோணத்தை இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமா மாற்றுவதற்கு முன்னாடி பெற்றிருந்த அதே அடித்தளத்தை கொண்டிருக்கிறதுனால அதே உயரத்தையும் கொண்டிருக்கு. அதனால தான் அங்க இருக்கக்கூடிய பரப்பளவு தான் இங்கேயும் இருக்கு. நீங்க அதை பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும்.